அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. அண்ணாமலையானே உந்தன் திருவடி.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி மாங்காய் சாதம் போட போகிறேன். முன்னாடி போட்டிருக்கேன், திருவிட்டு தோலை சீவி இந்த கேரட் சீவியில் சீவி போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து மாங்காயை மிக்சியில் போட்டு இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை மாங்காய் ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளருக்கு போட்டுக்கலாம். அதை அதுக்கு கொஞ்சம் தூள் உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் மசிஞ்சிடும். தண்ணி எதுவும் ஊற்றலை, அந்த உப்பு போட்டதில் அடித்தது. இதை அப்படியே தண்ணி ஊற்றாமல் வலிச்சு போட்டு தாளிக்கையில் காட்டுறேன். மாங்காய் சாதத்துக்கு ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதை தாளிச்சிக்கலாம். 2 வரமிளகா, இந்த கடுகு ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் நெடக்கடலை ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். அது வெடிக்கட்டும் கடுகு. இப்போ போட்டுக்கலாம். உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டேன். நெடக்கடலை வறுத்தது தான், அதனால கொஞ்சம் நேரம் சென்று போட்டுக்கலாம். வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா செவந்தோடனே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் மஞ்சள் பொடி போட்டு மாங்காயை போட்டு ஒரு சுருளை கிண்டிட்டு ஆற வச்சுக்க வேண்டியது. நம்ம லெமன் சோறுலாம் கிண்டுற மாதிரி. இப்போ கடலையை போட்டுக்குவோம். இதோட வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நிலக்கடலை போட்டுக்குவோம், வேகட்டும். ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டுக்குவோம். கடலைப்பருப்பும் கடுகு வெடிக்கணும். வெடித்தோன்னா கருவேப்பிலை 2 கொத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அந்த இப்போ தான் வெடிக்க போகுது.
பருப்பு நல்லா செவந்தாதான் வாசமாக இருக்கும். பாருங்க, வடிச்சிருச்சு. கருவேப்பிலையை போட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் எண்ணெயில் ஒரு அரை செகண்டு வேகட்டும். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த கலந்த சாதத்துக்குலாம் பெருங்காயம் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ மஞ்சள் பொடியை போட்டுட்டு மாங்காய் அரைச்சதை போட்டுடலாம். சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா மஞ்சள் பொடியை போட்டு இந்த மாங்காய் அரைச்சதை அப்புறம் கறிடுங்களா. இதை பாருங்கள், மாங்காய் அரைச்சதை போட்டேன். போட்டு வலிச்சு போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் வேண்டாம். சாதத்தை ஆற வச்சுருக்கேன். குக்கரில் தான் வச்சேன். 1க்கு 3.75 வச்சு பெரிய உலக்கு. நீங்கள் சின்னம்னா 3 வச்சுக்கோங்க போதும். இதை நல்லா சுத்தமாக வலிச்சு போட்டு அப்போ தான் புளிப்பு இருக்குது. கொஞ்சம் பழுத்த மாங்காய் புளிப்பு இருக்காது. வேணா ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். அதையும் வலிச்சு போட்டுக்கலாம். கிரேவி இல்லை, இது கெட்டியாக சாதம். ஓகே, நல்லா சுருண்டு இன்னும் ஒரு நிமிஷம் கிண்டிவிட்டு ஆற வச்சுக்க வேண்டிய சாதம் ஆற வச்சு அதில் போட்டு கிண்டிக்கலாம். இந்த கட்டு சோறுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், கொண்டுட்டு போக கெடாது. சாதம் மாறிடுச்சு. லேசாக உடச்சி விட்டுக்கோங்க. கட்டியெல்லாம் உடச்சி விட்டு இப்போ அந்த மாங்காயை போட்டு கிண்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் சாதத்தில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன், அதில் சாரட்டும்னா. இப்போ மாங்காயில் போட்டு பத்தாட்டி அப்புறம் போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம புளி சாதம் கிளறுற மாதிரி கிளறிக்க வேண்டியதுதான். நல்லா வாசமாக இருக்கும். கிளறிட்டு ஒரு இதில் அள்ளிட்டு காட்டுறேன். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போடணும். இதை கிளறிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்தா தெரியும். இல்லைன்னா பத்தலைன்னா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. இதை கிண்டியாச்சு. நான் பார்த்துக்கிறேன் உப்பு போதுமா. சரி, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி வெட்டி போட்டுக்குவோம். கழுவிட்டு ரெண்டு கொப்பு நல்லாயிருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.